என்ன அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட உட்காந்தாச்சா?
அதை எப்படி சாப்பிட முடியும்? நீங்க உள்ள காலை வச்சீங்க, அங்க நிம்மதியே இல்லாம போச்சு.
ஊர்வசி, நீலமணியோட போக்கு உனக்கு கூட பிடிக்கல இல்ல?
சரிதான், சும்மா இருங்கம்மா. எவ்வளவு தங்கமானவர் அந்த ஐயா. அம்மா கண்ணத்துல பளிர்னு அரைஞ்சிட்டாரே.
அவ்வளவு தூரத்துக்கு வந்துடுச்சா?
அவ்வளவு தூரத்துக்கு கொண்டாந்து விட்டுட்டீங்கம்மா புண்ணியவதி.
நீலமணி கன்னத்தில் ஆற இல்ல, அவ இதயத்தில் ஆற. வெற்றி, எனது முதல் வெற்றி.
இது முதல் வெற்றி மட்டுமல்ல கனகா, வெற்றிகரமான வெற்றி. கண்ணே டீசென்ட் மேன். எப்போ தன் சம்சாரத்தை கன்னத்துல அடிச்சானோ அதுல இருந்து அவன் மனம் ரொம்ப விரும்பி போய்தான் அந்த காரியத்தை செஞ்சிருக்கிறான். இதுல இருந்து சைக்காலஜி படி யோசிச்சா அவன் வெறுப்புக்கு காரணம் ஆரம்பம் இதுதான். ஆனா நம்முடைய சக்சஸுக்கும் இதுதான் ஆரம்பம்.
நான் கூட நினைக்கலைங்க கண்ணன் நீலமணி கிட்ட இவ்வளவு கடுமையா நடந்துக்குவாருன்னு. உங்களுக்கு தான் முதல்ல thanks சொல்லணும்.
கனகா, நான் இந்த மனுஷங்களுடைய மனோபாவங்களை ஸ்டடி பண்றதுல ஒண்ணுல கூட இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனதில்லை.
நான் என்னைக்கு உங்களை முதல் முதல் சந்திச்சேனோ அன்னையிலிருந்தே எனக்கு நல்ல காலம் ஆரம்பங்க.
நானும் இத்தனை காலமா இந்த விஞ்ஞானம் விஞ்ஞானம்னு கேட்டுக்கிட்டு என் லைஃபையே ஸ்பாயில் பண்ணிட்டேன். உன்னை பார்த்த பிறகுதான் எனக்கு இந்த ஆசாபாசங்கள்லாம் கொஞ்சம் டச் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. என்னால் லைஃபையே மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். நீ அடிக்கடி இங்கே வரலாம். நீலமணி உன் விஷயத்துல இனிமே குறுக்க வரமாட்டா.
அவசியம் வரேன்.
நீ வரலைன்னா முத்து மண்டபத்துக்கு நான் வர வேண்டியதா இருக்கும். அப்புறம் 4 பேர் பார்த்தா அசிங்கமா நினைப்பாங்க.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே அப்படியெல்லாம், அப்புறம் எப்பவும் நாம ஒன்னா தானே இருக்க போறோம்.
குட். நான் சாதாரண மூளை இருக்கிற மனுஷங்கிட்டயா பழகி இருக்கிறேன். ஆராய்ச்சி பண்ணி பண்ணி இப்ப என்கிட்ட மூளையே கிடையாது. எல்லாம் ஹிருதயமா மாறி போச்சே.
இப்ப நீலமணி அனல்ல விழுந்த புழு போல துடிக்கிறா.
அதை பார்த்து நீ இப்ப சந்தோஷப்படுறல்ல, அது போதும் எனக்கு. நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் எதுவும் செய்யறதுக்கு இப்ப தயாராயிட்டேன். ஃபர்ஸ்ட்ல நம்ம மேரேஜ் பிக்ஸ் பண்ணணும். கிளம்புற மேரேஜ்னா சாயந்தரமே வேர்ல்டு டூர் புரட்டணும். பல நாட்டு விஞ்ஞானிகள் கிட்ட எடுத்துன்னு போய் உன்னை மிஸ்ஸஸ் கைலாசம்னு கைகுலுக்க வச்சாதான் என் மனசு நிம்மதி அடையும். அதனால எனக்கு புகழ் மாலை வரும், உனக்கு பூ மாலை டன் கணக்கா வரும். அதனால எப்ப மேரேஜ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க, இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன்.
மறக்க மாட்டேன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. மேரேஜை பத்தி சொல்லி எப்ப சேர்க்கலாம்?
முதல்ல நீலமணி விஷயம் பிளான் படி முடியட்டும், அப்புறம் அப்புறம் பாருங்களேன்.
என்னத்து நீ பழையபடியும் அப்புறம் பாருங்க அப்புறம் பாருங்கன்றிய. கல்யாணத்தை பத்தி சொல்லு.
கல்யாணம் தானே? சரி சரி சரி.
பரந்தாமன் கொலை விஷயமா இங்க வந்தோம். இதோ பாருங்க, இன்னொரு கொலை. இன்னொரு கொலையா? ஆமா, வாங்க சார். கொலையாளியை நானே பிடிச்சு தரேன். கொலையாளியை நானே பிடிச்சு தரேன். வாங்க.
கிழமை என்ன ஆனா?
என்ன ஆவான்? பிணமானா? நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குது. என்ன கையில மூட்டை?
எடைக்காரன் புதையல எடுத்துட்டேன். வைரம் வைடூரியம் நவரத்தனம் ஏராளமா இதுல இருக்கு. அதுல பாதி இது, இது உங்களுக்கு.
மீதி பாதி ஏன் பெரியற நமக்குன்னு சொல்லு கனக.
ஏங்க நான் சொல்றது கொஞ்சம் கேப்பீங்களா?
நீ சொல்றத கேட்டுக்கிட்டு இருக்கிற வேலை தானே இப்போ எனக்கு. என்ன செய்யணும் சொல்லு?
என்ன நீங்க மறந்துடணும்.
இது ஒரு காதல் டைப். இந்த சாகச பேச்சுல தான் உன் மேல நான் இவ்வளவு லவ் ஆன காரணம்.
இல்ல, நான் சீரியஸா சொல்றேன். இதை எடுத்துக்கிட்டு என்ன விட்டுடுங்க.
நீ என்ன சொல்ற இப்போ?
நான் ஒண்ணும் விளையாட்டுக்கு சொல்லல.
அப்புறம்
நீங்க இனிமே என் வழிக்கு வராதீங்க.
உன் வழி வேற, என் வழி வேற. இனிமே ரெண்டு பேருக்கும் ஒரே வழிதான். நீ சொன்னபடியெல்லாம் நான் அண்ணன். எதுக்கு இந்த வைரம் வைடூரியத்துக்கா? உன்னோட இன்பமா வாழ்க்கை நடத்தணும் ஒரே லட்சியம் எனக்கு. அந்த லட்சியம் எப்ப எனக்கு கை கூடலையோ உன் எண்ணம் இனிமே நிறைவேறாது.
என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க?
உன்னை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் பேசுறேன். முந்தைய நான் என்ன சொல்லியிருக்கேன் உனக்கு? சாதாரண மனுஷன் இல்லைனா, மூளை இல்லை என்கிட்ட, என் மூளை இரிடியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
அப்படிப்பட்ட மேதாவி அப்பவே என் கருத்தை ஏன் புரிஞ்சுக்கல?
கேட்க வேண்டிய கேள்வி, ஆனா என்ன யாரும் கேட்டதில்லை. நீ கேட்டுட்டு நிக்கிற எதற்கா? நானும் பல சரித்திரங்களை படிச்சு பார்த்திருக்கிறேன். பெண்களால சில சாம்ராஜ்யங்கள் குட்டிச்சவரா போயிருக்கணும். ஆனா என் அறிவிலையும் ஆராய்ச்சியிலையும் முழு நம்பிக்கை உள்ளவன் நான். பெண்கள் மனசுல எப்ப வஞ்சகம் குடி புகுதோ எந்த அறிவாளியும் ஆட்டம் கொடுத்துருவான் போட்டு.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சுல்ல, நான் வரேன்.
எங்க நீலமணிய தூக்கு மேடைக்கு அனுப்பிச்சிட்டு நீ கண்ணனோட சந்தோஷமா வாழ்க்கை நடத்தலன்னா
ஆஹா, என் மேல இருந்த ஆசையெல்லாம் இப்ப நீலமணி பக்கம் திரும்பிட்டா போல இருக்கு.
அவளை பத்தி பேசாத, அவ ஒன்றும் தெரியாதவ.
என்னங்க இது, விளையாட்டுக்கு சொன்னா இப்படி கோச்சுக்கிறீங்களே அத்தான்?
அத்தான் இந்த உலகத்துல எந்த ஆம்பளைங்களையும் நீ அண்ணன்னு கூப்பிட்டே பழக்கம் இல்லை. எல்லாம் அத்தான் தான் போல இருக்கு. ஏண்டி?
குமுதவல்லி, நான் சொல்றத ஒவ்வொன்னும் பொறுமையா கேட்கணும். குறுக்க ஒண்ணு பேசக்கூடாது. பாட்டுக்கார பரந்தாம பெரிய பணக்காரன்னு நினைச்சு அவனை கல்யாணம் பண்ணி ஏமாந்தியா? அப்புறம் அவன்கிட்ட பணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டியா? கோடீஸ்வரன் கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சுகமா வாழலான்னு பிளான் போட்டியா? அந்த நேரத்துல நான் உனக்கு கிடைச்சேன். நான் நாட்டியத்துல கொஞ்சம் பிரியம் இருக்கிறவன். நீயே ஆட ஆரம்பிச்சுட்ட. அந்த பிரியத்தை உண்மையிலேயே வச்சுட்டேன். அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டேன். பரந்தாமனை கொன்னாத்தான் நாம் சுகமா வாழலான்னு என்கிட்ட நீ சொன்ன. முதல்ல அவனை கொன்ன, உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டேன். நீ டிலே பண்ணிக்கிட்டே வந்த. ஏன் டிலே பண்றேன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னேன்? முத்து மண்டபத்துக்கு போகணும், அங்க புதையல் இருக்கு, குமுதவல்லி என்ற பேரால போனா கிழவன் கொடுக்க மாட்டான், கனகவல்லி மாதிரி போய் ஆக்ட் பண்ணணும், அப்பதான் கொடுப்பான்னு சொன்னேன். அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணனா இல்லையா? அந்த இடத்துல என்னை ஏமாத்திட்டியே. நீ கனகவல்லிய ஆக்ட் பண்ண போனது கிழவனுக்கு அல்ல, கண்ணனுக்கு வலவீச. கண்ணங்கிட்ட இருக்கிற பணத்துக்கு இல்ல, அதோட விட்டியா? பாவ் நீலமணி, அவளுடைய வாழ்க்கையை சிதறடிக்க சொன்னியடி. செஞ்சனே, எதுக்காக செஞ்சேன்? உன் மேல இருக்கிற ஆசையினாலே. கடைசியா நீலமணி கிட்ட புதையல் விஷயத்தை கிழவன் சொல்லிடுவானோ அப்படின்னு பயந்துகிட்டு தானே கிழவனை கொல்ல சொன்னேன். கடைசியா இப்ப கொன்னுட்டு வர்றேன். இத்தனை கொலைகளுக்கும் குற்றங்களுக்கும் காரணம் யார்? நானா? நீயா? சொல்.